Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் javvarisi kozhukkattai எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் அதே நேரத்தில் தேங்காய் பால் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையாகவும் இருக்கும். வயிற்று புண்ணு இருக்கிறவங்களாம் இது போல் சாப்பிடும்போது வயிற்று புண் சரியாயிடும்னு சொல்கிறாங்க. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பெரிய ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். பெரிய ஜவ்வரிசியில் தான் கொழுக்கட்டை செய்யணும். இப்போ நான் ஹாட் பாக்ஸ் எடுத்திருக்கேன். ஹாட் பாக்ஸில் எடுத்திருக்க ஜவ்வரிசியை சேர்த்துக்கோங்க. நான் நல்லா தண்ணியை சூடு பண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சூடான பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போது எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு ரெண்டே கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாகலாம் சேர்க்க வேண்டியதில்லை. ரெண்டுலேருந்து ரெண்டே கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இனிப்பு செய்ய போகிறோம், இனிப்பு தூக்கி கொடுக்கும் உப்பு சேர்க்கும்போது. இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு மூடி கண்டிப்பாக ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரமாவது அப்படியே விட்டுடுங்க. இப்போ ரெண்டு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசியை கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இது நல்லா சாஃப்டாக நசுங்கி வரணும். கண்டிப்பாக இது நல்லா ஊறினா மட்டும்தான் சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். பாருங்கள், இது இந்த அளவுக்கு நல்லா நசுங்கி வந்திருக்கு. இப்போ இதில் இருக்க தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியோடவே கொழுக்கட்டை செய்ய முடியாது. தண்ணியை வடிகட்டிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி ரெண்டு பல்ஸ் மட்டும் கொடுத்து எடுத்துக்கலாம். எதுக்காக நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்கிறோன்னா உருண்டை பிடிக்கும்போது சரியாக உருண்டை பிடிக்க வராது, வழுக்கி வழுக்கி போகிற மாதிரி இருக்கும். இப்போது இது ரெண்டு பல்ஸ் கொடுத்து அரைச்சி எடுத்துருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக மாதிரி இருக்குது. சரியாக ரெண்டு பல்ஸ் மட்டும்தான் கொடுத்து அரைக்கணும். இப்போ இந்த வடிகட்டி எடுத்த தண்ணியை தேங்காய் பால் அரைக்க கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் திக்காக வரும். இப்போது இதில் நம்ம கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தனோ அதே கப்பில் தேங்காவை துருகி எடுத்திருக்கேன். இப்போ இதோட தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் மூணு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதோட வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஏலக்காவை நசுக்கி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கொழுக்கட்டை எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி அளவு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா கொழுக்கட்டை எப்படி தட்டுவோமோ அதே மாதிரி லேசாக இதை தட்டி விட்டுக்கோங்க. இது மாதிரி செய்துட்டு நம்ம ஸ்டஃபிங்கை ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வச்சுட்டு இது லேசாக உருண்டை மாதிரி நல்லா பிடிச்சி எடுத்துக்கோங்க. வழுக்கிற மாதிரி தான் இருக்கும். பொறுமையாக இதை இது போல் சேர்த்து விட்டிங்கன்னா அழகாக உருண்டை பிடிக்க வரும். இதை இன்னொரு கைக்கு மாற்றிக்கோங்க, நல்லாவே ஷேப் வரும். பாருங்கள், ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் செய்ய செய்ய பழகிடும். பாருங்கள், அழகாக இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. நீங்கள் கையில் நெய் தடவிட்டு கூட இதே போல் நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்தால் ஈஸியாக வரும். பாருங்கள், கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு இதை ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. வழுக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஈஸியாக இருக்கும் செய்யும்போது. இப்போ நான் கையில் நெய் தடவி எடுத்திருக்கேன். இதே போலவே இதை லேசாக நல்லா திக்காக தட்டி விட்டுட்டு ஸ்டஃபிங் எடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கோங்க.
வச்சுட்டு இதே போல் பொறுமையாக ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க, கேப் இல்லாத அளவுக்கு. இதே போல் ஜாயின் பண்ணி விட்டுட்டு அழகாக லட்டு மாதிரி இதை பிடிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், அழகாக உருண்டை மாதிரி இதை லேசாக பிடிச்சு எடுத்தாச்சு. இப்போ நான் இட்லி தட்டில் நான் இலை வச்சுருக்கேன். இலைக்கு மேலே லேசாக நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட தடவிக்கோங்க. நீங்கள் இலை இல்லாதவங்க இட்லி பிளேட்டில் டேரெக்டாக நெய் அல்லது எண்ணெய் கூட தடவிட்டு இது போல் வச்சுக்கோங்க. நான் இப்போது எல்லா உருண்டையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சுட வச்சுருக்கேன். இட்லி எப்படி வேக வைக்கிறோமோ அதே மாதிரி தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையை மூடிவிட்டு ஒரு பன்னெண்டு நிமிஷம் கொஞ்சம் மிதமான தீயில வேக வச்சுக்கோங்க. இப்போ எடுத்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டையோட நிறம் நல்லா மாறி வந்திருக்கும். கையில் தொட்டு பார்த்திங்கன்னா ஒட்டக்கூடாது. இப்போ இது நல்லா சூடாக இருக்கும். இது கொஞ்சம் ஆறின பிறகு எடுக்கலாம். இது நல்லா ஆறின பிறகு எடுத்திங்கன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். பாருங்கள், இது நல்லா நிறம் மாறி வந்திருக்கு. இது தேங்காய் பால் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பாலோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். சின்ன குழந்தைங்களும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நான் சொல்லியிருக்க அளவுகளோட நல்லா ஊற வச்சு செய்து பாருங்கள். ரொம்பவே சுவையாக இருக்கும். வயிற்று புண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஜவ்வரிசி உருண்டை இது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends. வீட்டில் செய்து பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.